இந்த வீடியோவில் 7th புக்கில் இடம்பெற்றுள்ள கலைச்சொற்கள் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 6th தமிழ்லையும் 7th first டேர்மில் இருக்கிற கலைச்சொற்களும் வீடியோ போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஒன், கலங்கரை விளக்கம், லைட் ஹவுஸ். பெருங்கடல், ஓஷன். கப்பல் தொழில்நுட்பம், மெரைன் டெக்னாலஜி. கடல்வாழ் உயிரினம், மெரைன் கிரியேச்சர். நீர்மூழ்கி கப்பல், சப்மரைன். துறைமுகம், ஹார்பர். புயல், ஸ்டார்ம். மாலுமி, செயிலர். நங்கூரம், ஆங்கர். கப்பல் தளம், ஷிப்யார்ட். கோடை விடுமுறை, சம்மர் வெக்கேஷன். குழந்தை தொழிலாளர், சைல்ட் லேபர். பட்டம், டிகிரி. கல்வியறிவு, லிட்ரஸி. நீதி, மாரல். சீருடை, யூனிஃபார்ம். வழிகாட்டுதல், கைடன்ஸ். ஒழுக்கம், டிசிப்ளின். படைப்பாளர், கிரியேட்டர். சிற்பம், ஸ்கல்ப்சர். கலைஞர், ஆர்டிஸ்ட். கல்வெட்டு, இன்ஸ்கிரிப்ஷன். கையெழுத்துப்படி, மேனஸ்கிரிப்ட். அழகியல், ஏஸ்தட்டிக். தூரிகை, பிரஷ்.